80களில் மிகப்பெரிய வில்லனாக தமிழ் திரை உலகை அலங்கரித்தவர்தான் நடிகர் செந்தாமரை அவர்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் மூன்று முகம் என்ற திரைப்படத்தில் வில்லனாக போட்டி போட்டு நடித்து கொண்டிருப்பார். ரசிகர்களால் யார் இவர், இவ்வளவு அருமையாக நடிக்கிறாரே என்று ஆச்சரியத்தோடு பார்க்கப்பட்டவர் தான் நடிகர் செந்தாமரை. நடிகர் செந்தாமரை அவர்கள் திரைப்படத்தில் நடிப்பதற்கு முன்பாக நாடகத்தில் நடித்தவர். அதற்கு காரணம், அவருக்கு நாடகம் நடிப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவானது என்றால், நடிகர் செந்தாமரை அவர்கள் காஞ்சிபுரத்தை சார்ந்தவர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுபெரும் தலைவர், தமிழர்களின் எழுச்சிமிக்க தலைவராக இருந்த CN Annadurai அவர்கள் வீட்டிற்கு நேர் எதிர் வீடு தான் நடிகர் செந்தாமரை அவர்களுடைய வீடு. செந்தாமரை அவர்கள் 10வது படிக்கும் பொழுதே அவரிடம் நாடகத்தில் நடிப்பதற்கான திறமை இருந்தது என்பதை முதலில் உணர்ந்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள்தான். அறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞர் கருணாநிதியிடம், இந்த பையன் நல்லா நடிக்கிறான், இவனுக்கு நாடகத்தில் நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடு என்று சொல்ல, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய நாடக மன்றத்திற்கு சிபாரிசு கடிதம் கொடுத்து அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடத்தி வந்த நாடகத்தில் இவர் நடிக்கின்றார். பிறகு இவரே ஒரு நாடக குழுவை உருவாக்கக்கூடிய அளவுக்கு தன்னை உயர்த்தி கொள்கின்றார். இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் ஒரு நாடகத்தை எழுதுகின்றார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய பாச போராட்டம், அதிகார போராட்டம், அதுதான் பிற்காலத்தில் தங்கப்பதக்கம் என்ற பெயரில் திரைப்படமாக வந்தது. இந்த நாடகத்தை மகேந்திரன் அவர்கள் எழுதிய நாடகத்தை செந்தாமரை அவர்களிடம் கொடுத்து படிக்க சொல்ல, செந்தாமரை அவர்களுக்கு இந்த நாடகம் பிடித்து போகின்றது. இந்த நாடகத்தை நானே வாங்கிக் கொள்கின்றேன், எனது குழு மூலியமாக அரங்கேற்றுகின்றேன் என்று சென்னை உள்பட பல்வேறு இடங்களில் நாடகத்தை நடத்துகின்றார்கள். இந்த நாடகத்தை பார்த்த அத்தனை பேரும் பாராட்டுகின்றார்கள். ஒரு முறை படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கேட்கின்றார்கள் செந்தாமரை அவர்களிடம், என்னப்பா உன் நாடகம்லாம் ரொம்ப போதும்னு சொல்கிறாங்களே, அந்த நாடகம் என்ன நாடகம் என்று சொல்ல, அண்ணே நீங்கள் அவசியமாக அந்த நாடகத்தை வந்து பார்க்கணும் என்று சொல்ல, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த நாடகத்தை பார்க்கின்றார்கள். பார்த்தவர் இந்த நாடகத்தை எனது நாடக குழுக்கு கொடு என்று கேட்க செந்தாமரை அவர்கள் கொடுத்து விடுகின்றார்கள். பிறகு இதை நாம் நாடகமாக எடுப்பதை விட படமாகவே எடுக்கலாம், சில மாற்றங்களை செய்து என்று படமாக எடுக்கின்றார்கள். தங்க பதக்கம் என்ற ஒரு மிக அற்புதமான ஒரு படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஸ்ரீகாந்த், KR Vijaya என்று ஒரு நட்சத்திர பட்டாளங்களோடு அந்த படத்தை எடுக்கின்றார்கள். அன்றைக்கு ரசிகர்களால் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய படமாக, ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமைந்தது தங்க பதக்கம். நடிகர் செந்தாமரை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒழுக்கம் தவறாமலும் இருந்தார். நடிகர் செந்தாமரை அவர்கள் ஒரு ஆற்றல் மிக்க நடிகர் மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதரும் கூட.